ஐயோ அவனுக்கு
புதுசாக பார்த்துட்டாங்களா, அதனால. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, காலையில் கறி வாங்கிட்டு வந்தேன். மூணு பேர்த்துக்குமே சளி பிடிச்சி தாட் பெயின், எனக்கு வேற தா த்ரோட் பெயினா.
த்ரோட் ம்
அதனால் வந்து நாட்டுக்கோழியில் முக்கால் கிலோ சைஸில் ரசம் வச்சு கொடுத்தா தான் நல்லா இருக்கும். அது வெடக்கோழியில் வேணும். கடையில் கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம், ரேர். சரி எங்கள் அம்மா வீட்டில் போய் பிடிச்சிட்டு வரலான்னு நினச்சேன். சரி இதுக்கோசரம் அவங்க போகிறதான்ட்டு சரி இருக்குமா இல்லைன்னு பார்க்கலான்ட்டு போன கடைக்கு அதிசயமாக எனக்கு வந்து இன்றைக்கி முக்கால் கிலோ வேறு முக்கால் கிலோ சைஸ்லேயே நாட்டுக்கோழி கிடச்சிருச்சு.
அது வெங்காயத்தில் நினைச்ச மாதிரி க- கிடைச்சிருச்சு.
வாங்கிட்டு வந்து இன்றைக்கி வந்து எலும்பு ரசம் தனியாக, வறுவல் தனியாக செஞ்சு சாப்பிட போகிறோம்.
செஞ்சு சாப்பிட போறோம்.
அது போக நான் நான் ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்குறேங்க, எல்லாத்துக்குமே பதில் சொல்லி நாங்கள் உண்மையாலுமே சண்டை கட்டிக்கிட்டோமா இல்லை பொய்யா சண்டை கட்டிக்கிட்டோமா அப்படிங்கிறத, எதனால் நான் வந்து குடித்தேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நான் சொல்லி
ம் அந்த வீடியோல சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோ இலாகாய் சேனலில் மதியானத்துக்குள்ளே நான் போடுறேன். கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்கும்.
ம்
எங்களை நேசிக்கிற நண்பர்களுக்கும் சரி, எங்கள் ஏற்றருக்கும் சரி, அது ஒரு உங்களுக்கு நாங்கள் ஒரு பதில் சொல்கிற விதத்தில் எடுத்துருக்குறோம்.
சோ ஆமா, அந்த வீடியோ எல்லாரும் மறக்காம முழுசா பாருங்க.
ம் பாருங்க. எல்லாத்துக்கும் குட் மார்னிங். எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாட்டுக்கோழி, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
நான் தான் இன்றைக்கி அதிசயமாக கறி எடுக்க போகிறேன்னா அங்கே ஆல்ரெடி பத்து பேர் நின்றுருக்காங்க. அதனால் எல்லோரும் நீங்கள் கறி எடுத்து எடுத்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள் கமெண்டில்.
ம் Bye friends.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.